மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல பேசுவார். அந்த வகையில பார்க்கும்பொழுது மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க நம்பிக்கை உண்டு. இந்த மாயன் மயன் இந்த நிகழ்வை பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும். ஒரு நிகழ்வு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சகட மாதிரி தான். அதைத்தான் அந்த சகட யோகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது முன்னும் பின்னும் நம் வாழ்வானது புரட்டி போடப்படுகின்றது. துன்பமும் துயரங்களும் நம்மை அலைபோல் அழைக்க தெரிகிறது. அந்த நேரத்தில் கடலில் தத்தளிக்கின்ற இந்த சம்சார கடலில் தத்தளிக்கின்ற நம் வாழ்வுக்கு ஒரு கலங்களை விளக்கமாகத்தான் தெய்வ வழிபாட்டை நமக்கு முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில பார்க்கும்போது என் அன்னை பராசக்தி ஆயிரம் வடிவங்கள் ஆயிரம் நாமங்கள் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான சக்தி. பசு இருக்கே, அந்த பசுவின் உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காதை பிடித்து இழுத்தாலோ வாலை பிடித்து இழுத்தாலோ பால் வருவதில்லை. காம்பை பிடித்து இழுத்தால் மட்டுமே பால் வரும். அந்த வகையினுடைய என் அன்னை ஆதிசக்தி பராசக்தி. சிலர்லாம் சொல்லுவாங்க ஜோதிடத்தை என்கிட்ட வரும்போது, சாமி என் குலதெய்வம் தெரியல, நான் என்ன பண்ணலாம், என்ன செய்வது, யாரை குலதெய்வமாக சொல்ல, நான் சொல்லலாம். வாய்க்கு வந்ததை சொல்வதோடோ இல்லை சோழி பிரசனத்தின் மூலம் சொல்வது மட்டும் அவர் மனதை திருப்தி அடைய வைத்து விடாது. சொல்லுகின்ற தெய்வம் அவர்கள் மனதில் ஆணித்தரமாக பதிய வேண்டும். மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற ஏதோ சூழ்நிலையை காரணமாக அங்கெல்லாம் சென்று நின்று கதறி நிற்பவர்களுக்கெல்லாம் ஒரே குறை என்னன்னா குலதெய்வம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல தொழில், நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள் அமைய வேண்டும் என்றால் குலதெய்வத்துடைய பரிபூர்ணமான ஆசி வேணும். அந்த வகையில ஒரு குலதெய்வம் தெரியாதவருக்கும் ஒரு குலதெய்வம், அதாவது பெரம்பலூர். அந்த பெரம்பலூர்ல இருந்து திருச்சியை நோக்கி நகர்ந்தாலோ அல்லது திருச்சியிலிருந்து பெரம்பலூரை நோக்கி நகர்ந்தாலோ ஒரு சக்தி குடிகொண்டுள்ள ஒரு அற்புதமான இடம்தான் ஆதிசக்தி பராசக்தியின் பீடம் என்றே சொல்வேன். ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த ஆலயம் வந்து அந்த அன்னைக்கு வந்து அவர் அஷ்டகம் பாடியுள்ளார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம்தான் சிறுவாச்சூர். இந்த சிறுவாச்சூருடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போனாங்க. எவ்வளவு சக்தி, எத்தனை சக்திகள், அந்த சக்திகள் மொத்தமாக குவிந்த ஒரு புண்ணிய பூமி தான் இந்த சிறுவாச்சூர். இந்த ஆலயம் ஒரு நிகழ்வு, ஆண்டுகள் பல கடந்தாலும் இந்த நிகழ்வு மாறவில்லை. இந்த ஆலயத்தில் இது கதையோ கற்பனையோ அல்ல, ஒரு அற்புதமான சக்தி இங்கு வந்து நின்ற இடம் மதுரை. தன் கணவனுக்காக மதுரையை எரித்தார். எரித்த கோபம் அடங்கவே இல்லை. அவர் நகர்ந்து வந்து நின்ற இடம் இந்த சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தின் தேவதை பார்த்தீங்கன்னா செல்லியம்மன். அந்த அங்கு வாழ்கின்ற மக்கள் அந்த தெய்வமாக, குலதெய்வமாக, தங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக, தன்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதற்கும் இவளே பொறுப்பு என்று வாழ்ந்து வந்தார்கள். ஒரு இதை அறிந்தான் ஒரு மாந்திரிகன். நாம் மாந்திரிகத்தில் மிகப்பெரிய சக்தியை அடைய வேண்டும், அதற்கு என்ன வழி என்று பார்க்கின்ற பொழுது அவன் இந்த செல்லியம்மனை தம் வசப்படுத்தி விட்டால் நாம் கண்டிப்பாக உயர்ந்த உன்னதமான பொருளாதாரத்துல வந்துவிடலாம் என்று கருதி தவத்தில் இருக்கின்றார். கடுமையான தவம், கடுமையான தவத்தின் காரணமாக என் செல்லித்தாய் காட்சியளிக்கின்றார். மகனே, உனக்கு என்ன வேண்டும்? அவன் சொல்கின்றான் பாருங்களேன், அந்த தேனொழுக பேசுகின்றார். அம்மா அம்மா என்கின்றான் வார்த்தைக்கு. அம்மா, என்னை காப்பாற்ற வேண்டும், எனக்கு கருணை புரிய வேண்டும், என் வாழ்வை உயர்த்த வேண்டும், நான் நலம் பெற வேண்டும், அதற்கு நீ அருள்வாய தாயே என்கின்றார். மகனுடைய அந்த பேச்சில் அந்த காரணத்தின் காரணத்தை சொல் மகனை நான் செய்கின்றேன் என்று சொல்லவுடன் அவன் சொல்லுகின்ற வார்த்தை தேவியை திகைக்க வைத்து விடுகின்றது. அவன் சொன்ன வார்த்தை, அம்மா நீ எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும், நான் இட்ட கட்டளை நீ செய்ய வேண்டும் என்று கூறிய பொழுது திகைத்து போகின்றார். தேவதையாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் கொடுத்த வரத்தை திரும்ப பெற முடியாது, அப்படியே ஆகட்டும் என்று சொல்கின்றான். விநாசகாலே விபரீத புத்தி என்பதை போல என் தாய் கூடியிருப்பதனால சில அவன் அந்த தேவதையினை, அந்த தெய்வத்தை செல்லியம்மனை தன்னுடைய வசப்படுத்தி விட்டோம் என்பதற்காக தவறான வழியில் பயன்படுத்த, எவல் முறையில் செய்வதற்கான முறைகளை எல்லாம் அவன் பயன்படுத்த தொடங்குகின்றான். கதறி போகின்றான், கண்ணீர் சிந்துகின்றான். என் தந்தை சிவனை நோக்கி அவன் தவத்தில் ஆழ்ந்து விடுகின்றான். அந்த நேரமும் என் தாய் கண்ணகி வருவதற்கும் சரியாக இருந்தது. கடுமையான புயல் மழை. என் அன்னை கண்ணகி எங்கு செல்வதற்கு தெரியாமல் அந்த ஆலயத்தில் ஓரம் ஒதுங்குகின்றார். அப்போ அங்கிருந்து செல்லியம்மன் வந்து, மகளே நீ இங்கே நிற்க வேண்டாம், ஒரு மாந்திரிகனுடைய கட்டுப்பாட்டில் நான் இருக்கின்றேன், உன்னுடைய உன்னை பார்த்து அவர் ஏதாவது சொன்னால் நான் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் கட்டாயத்துக்கு ஆட்பட்டு விடுவேன், மகளே நகர்ந்து விடு என்று கூறிய பொழுது ஏற்கனவே நெருப்பின் வடிவமாக புயல் தாங்கிய மனத்தோடு வந்த தாய் கவலைப்படாதே என்று செல்லியம்மனை நகர்த்திவிட்டு அங்கு அங்கு கண்ணகி இருக்கின்றார். மாந்திரிகன் வரும்போது அவனை அழித்து ஒழித்து விடுகின்றார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்துல என் அன்னை அந்த செல்லியம்மனோட ஒரு ஆட்சி புரிகின்றால் அதனால் அந்த தாய்க்கு பேரே மதுரகாளி என்று பெயர். சிறுவாச்சூர் மதுரகாளி. கண்களில் கண்ணீர் வருகிற ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் ஏமாற்றங்கள், ஆயிரம் துரோணங்கள் அலை அலையாக வந்தபோது கூட இந்த வல்லமை இந்த தாய்க்கு உண்டு. எத்தனை பேருக்கு இவள் குலதெய்வம்.
அன்புள்ள சகோதரர்களை, இதை பார்க்கின்ற கேட்கிறதுக்கு உங்களுக்கு குலதெய்வமே தெரியவில்லையா? இதுதான் குலதெய்வம் தான் என்று சந்தேகம் இருக்கின்றதா? கவலைப்படாதீர்கள், கண்கலங்காதீர்கள். ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று இந்த அன்னையின் பாதம் பணிந்து பாருங்கள். இவளே குலதெய்வம், இவளே காவல் தெய்வம், இவளே நம் வாழ்வை நடத்துகின்ற ஒரு வழிகாட்டி. சிறுவாச்சூர் மதுரகாளி அற்புதமான தெய்வம் மட்டுமல்ல, அன்னைக்கு அன்னை, ஆதிசக்தியா பராசக்தியான என் அன்னை காளியின் முழுமையான வடிவம் தாங்கிய சிறுவாச்சூர். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ குலதெய்வம் தெரியாமல் வந்து நின்றவர்களெல்லாம் இங்கு அனுப்பியுள்ளேன். அவர்கள் வாழ்க்கையில குலதெய்வமாக இன்னும் இன்றும் அருள் புரிகின்றார் சிறுவாச்சூர் மதுரகாளி. அந்த ஆலயம் சென்று அந்த அன்னையினுடைய வழிபாடு ஒரே ஒரு நாள் தங்குங்க. அந்த ஆலயத்துல ஒரு பகல் தங்கி அந்த அன்னையை வழிபாடு செய்து வழிபடுகின்ற உங்க கவலை மட்டும் இல்லை, கவலைகளை காணிக்கையாக பெறுகின்ற ஒரு அற்புத சக்தி சிறுவாச்சூர் மதுரகாளி. இந்த அன்னையின் அருள் இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையும்.